மாவிலாறு அணைக்கட்டு திருகோணமலை மாவட்டத்தின் மிக முக்கியமான நீர் ஆதாரம். மத்திய மலைநாட்டில் உற்பத்தியாகின்ற மகாவலி கங்கையின் கிழக்கே வெர்கல், மூதூர் பகுதிகளில் பல கிளைகளாக பிரிந்து கடலோடு கலக்கின்றது. மகாவலி கங்கையின் கிளையினால் வெளியாகின்ற பெருமளவிலான நீரை மறித்து வெருகல் பகுதியில் மாவிலாறு அணைக்கட்டு கட்டப்பட்டுள்ளது. இது ஒரு அணைக்கட்டாக மாத்திரமன்றி கிழக்கின் விவசாயத்தின் இன்றியமையாத நீர் மூலமாகவும் திகழ்கின்றது. 1000 ஏக்கர் அடியையும் 4 வான்கதவுகளையும் உள்ளடக்கிய மாவிலாறு அணைக்கட்டு 15 அடிக்கு மேல் உயரம் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. மூதூர், சேருநுவர, வெருகல் பிரதேசத்துக்குட்பட்டவர்கள் இதன் மூலம் பெருமளவு நன்மையடைகின்றனர். மாவிலாறு அணைக்கட்டை அடியொற்றி ஆரம்பத்தில் 17,400 ஏக்கரில் விவசாயம் செய்யப்பட்டு வந்த நிலையில் அது காலப்போக்கில் 25,000 ஏக்கராக பெருகியது. இம்முறையும் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் விவசாயிகள் பெரும்போக செய்கையை செய்திருந்தனர்.
இதெல்லாம் எங்களுக்கு நல்ல விளைச்சலை தந்து நல்ல விளைச்ச வயல். இந்த முறை எங்களுக்கு இந்த மாவிலாறு பண்டு உடைச்சதால இப்போ எல்லாருக்கும் கடும் சேதம், வெளி பூராவே சேதம். அதால பாருங்க, இந்த வெள்ளாமை ஒருத்தருக்கு கூட ஒரு கால் ஏக்கர் வெள்ளாமை இல்லை.
டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட விபரீதத்தினால் இன்று விவசாயிகளுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இயற்கை பேரிடரால் கடந்த மாதம் 30ஆம் தேதி மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்தது. எதிர்பாராமல் இடம்பெற்ற இந்த சம்பவத்தினால் மாவிலாறு அணைக்கட்டு அண்டிய தாழ்நில பகுதிகள் முற்றாக நீரில் மூழ்கின. இதற்கு முன்னர் பலமுறை சிறிய அளவில் அணைக்கட்டில் சேதங்கள் ஏற்பட்டிருந்த போதிலும் இவ்வாறானதொரு பாரிய சேதத்தை அணைக்கட்டு எதிர்கொண்டிருக்கவில்லை.
அந்த மாவிலாறு கட்டு சரியான ஒழுங்கான முறையில் இருந்திருந்தா இப்படியான ஒரு இழப்பு வந்திருக்காது. இவ்வளவு காலம் அந்த வெள்ளம் வந்ததுதான் இப்படியான இழப்பை நாங்கள் சந்திக்கல. கட்டாயம் விதைக்கத்தான் வேணும். ஏதோ அரசாங்கத்தின் உதவியோடு தான் நாங்கள் விதைக்கிறதுக்கு இருக்கிறோம்.
அதிகரித்த நீர்வரத்து சுமார் 10 இடங்களில் மாவிலாறு அணைக்கட்டை சேதப்படுத்தியதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. இதனால் பெரும்போகத்தை எதிர்பார்த்து மூதூர், தோப்பூர், தெஹிவத்த, ஈச்சிலம்பற்று, சேருவில, சேருநுவர உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விவசாய செய்கை முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியது.
சாலையை கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அப்படி பாருங்க, எல்லா பகுதியிலையும் வெள்ளாம அழிஞ்சு கிடக்கு. எங்களுக்கு மிகவும் கஷ்டம். இதை நாங்க சீர் செய்யறோன்னு சொன்னா இனி எங்களுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போகும்.
இது இப்போ பந்திக்கு அரசாங்கமும் நல்ல அரசாங்கம் வந்திருக்கு. அதால இதுக்கு எங்களுக்குரிய நஷ்டஈடையும் தந்து எங்களை மீண்டும் இந்த வயலை விதைக்க வைக்கிறதுக்கு ஒரு வழியை செஞ்சு தந்தா இருக்கும்.
மாவில்லாறு டேம்ல, அந்த டேம்ல அதுக்கு அந்த நேரத்திலே மழை கூட வந்துட்டு அதில் மேலே தண்ணி வந்து அதிலே எங்கே எங்கே சில பேர்த்துல சில இடத்துல டேமேஜ் பண்ணிருக்கு. அது என்றால் என்ன என்றால் அது நாங்கள் நல்ல மெயின்டைன் பண்ண இல்லை என்றதான் நாங்கள் பர்சனலி நினைக்கிறேன். அதுக்கு இப்போ நாங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கு. முக்கியமான அது ரிப்பேர் பண்ணுறதுக்கு இப்போ எஸ்டிமேட் எடுத்துட்டு அது ரிப்பேர் பண்ணுற அது நெக்ஸ்ட் இயர் டேட் என்ன என்றால் சொல்ல இயலாது. அது அடுத்த வருஷத்துல சுருக்கா நாங்கள் அது செய்கிறோம். டெஸ்ட் பண்ண இந்த வீக்கில் முடியலும் இந்த கிழமையில் அது அசஸ் பண்ண பிறகு அது எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க வேணும் என்ற டேமேஜை அசஸ் பண்ணத்தான் கொடுக்க வேணும்.
மாவிலாறு அணைக்கட்டில் உடைந்த பகுதி தற்காலிகமாக தற்போது சீரமைக்கப்பட்டு வருவதுடன் அணைக்கட்டில் ஏற்பட்ட சேத விபரம் தொடர்பிலும் மதிப்பீடு செய்யப்பட்டு வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்தது.